ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு என்ன சமையல்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி Sunday night meal maker gravy தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? ஒரு வாணலி எடுத்துகிட்டு எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதும் சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தாளிப்புக்கு பூண்டு போட்டுக்கலாம். ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் வ வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஆனியன் வதக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டில் இல்லை, அதனால் வெறும் பூண்டு மட்டும் சேர்த்திருக்கு. ஆயில் ஏன் இவ்வளோ இருக்குன்னு பார்க்காதீங்க, அது வந்து வெந்து வரப்போ ஆயில் வந்து கரெக்டாகிக்கும். இருங்க, ஆனியன் வதக்கறக்குள்ளே மாமா என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு வரலாம். அயன் பண்ண சொல்லியிருந்தேன், என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ம் அயன் பண்ணுறாரு. அப்படியே ஃபோன் பார்த்துட்டு அயன் பண்ணிகிட்ருக்காரு. மாமா ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
இந்த வாரத்துக்கு போடுறதுக்கு உண்டான சட்டையெல்லாம் அயன் பண்ண சொல்லியிருக்கேன், அதனால் அயன் பண்ணிகிட்ருக்காரு. பாப்பா தொட்டலில் தூங்கிட்டுருக்கா. வெங்காயம்லாம் இந்த கண்ணாடி போல் ஆயிடுச்சுன்னா வணங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகி தான் இருக்கும், ஏன்னா நான் ஒருத்தியே தான் வீடியோ எடுத்துகிட்டு தான் ஒரு கையில் சமைச்சிட்ருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தானே நாங்கள் புதுசு இல்லை, அதனால இப்படி தான் இருக்கும். போக போக நாங்கள் எங்கள் கரெக்ஷன்லாம் நாங்கள் மாற்றிக்கிறோம். தக்காளி வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. வீடியோ ரொம்ப நாளாக எடுக்கவே முடியலங்க. இன்னும் பாப்பா தம்பி ரெண்டு பேரும் இருக்கனால கரெக்டாக இருக்குது டைமு, மன்னிச்சுக்கோங்க. இப்போ நம்ம மசாலாஸில் ஆட் பண்ணிக்கலாங்களா? மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து தம்பியும் சாப்பிட்ணுங்கிறனால காரம் கொஞ்சம் அளவாக தான் போடுவோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா கொஞ்சம் நான்வெஜ் டேஸ்ட்டு வர்றதுக்காக மட்டன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணுறோம். கறி மசாலா தூள் கொஞ்சம். இப்போ நல்லா வணக்கிக்கலாங்க.
சைட் பை சைடு இங்கே சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சாச்சு. நல்லா மசாலா எல்லாம் ஒன்றா சேரட்டுங்க தக்காளி வெங்காயத்தில். அதுக்கப்புறம் நம்ம மீல் மேக்கர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்களா. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் வணக்கியாச்சு. இப்போ மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம். மீல் மேக்கர் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மீல் மேக்கர் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளறி கிளறி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கிடையில் சாப்பாடு வச்சு விட்டுறலாங்களா. இப்போது அரிசி கழுவி வச்சாச்சுங்க. குக்கர் எப்போவுமே மூடுறப்போ ஒருக்கா வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது அடைப்பு இருக்கான்னு. அதே மாதிரி அந்த ரப்பர்லேயும் இது பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் வந்து இது செக் பண்ணி போடணுங்க. நல்லா ஊதி போட்டுக்கணும். விசில் அதே மாதிரி தான் பண்ணி விசில் போடணுங்க. ஒருக்கா கழுவிக்கணும் போடுறப்பவும். இப்போது குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கொதிக்கட்டுங்க. இதுக்கு இடையில இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாங்களா? மாமா வந்து பார்த்தா ரெண்டு ஷர்ட் மட்டும் அயன் பண்ணி வச்சுருக்காரு.
ஆ
அதுக்குள்ளே நான் சமையல் வேலையே முடிச்சாச்சு.
பிரசாந்த் சார் என்ன சொன்னாரு புரியல.
லாஸ்ட்டாக இறக்குறப்போ கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. ஏன்னா கிளைமேட்டில் இப்போ கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அதனால் பெப்பர் போட்டிருக்கேன் நான். ஏன்னா தம்பிக்கு தனியாக நாங்கள் வந்து கொடுத்தோம்னா மிளகு பால்லாம் குடிக்க மாட்டான். அதனால் குழம்புல வந்து பெப்பர் போட்டுக்கிறது. வாவ், ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டு நான்வெஜ் இன்னைக்கு இதுதான். வாங்க சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த பக்கத்தில் சாப்பாடு வெந்துட்டுருக்கு. இங்கே குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாமா என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாங்களா? அயன் பண்ணி முடிச்சிட்டிங்களா இல்லையா?
நோ.
அப்போ இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு கட்டு. உங்களுக்கு பிடிச்ச மீல் மேக்கர் இன்னைக்கு கட்டுங்க.
ம் டேய், ஆல்ரெடி நான் கொலை பசியில் இருக்கேன்டா. எப்போதான் சாப்பாடு ரெடி ஆகும்?
நீங்கள் இன்றைக்கி இது ஃபுல்லாக அயன் பண்ணி முடித்தாதான் சாப்பாடு உங்களுக்கு.
ம் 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 ஓகே,
விசில் வந்துருச்சு, சும்மா சொன்னேன். சாப்பிட்றலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சாப்பிட்றலாம். அதுக்குள்ளே நீங்களும் முடிச்சிடுங்க.
Two minutes.
ம் எங்கடா எங்கள் பெரிய வாண்டை காணோன்னு பார்க்குறீங்களா? டொண்டைன் இன்ட்ரெஸ்டாக உக்காந்து மோட்டு பட்லு பார்த்துட்டு இருக்கான். அதனால தான் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கான். இல்லைன்னா எங்கள் பெரிய வாண்டி நேரம் வந்து இடையில இடையில வந்து பேசியிருந்திருப்பான். தம்பி ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். Jason Blessina சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா என்ன பண்ணுறான்னு பார்க்கலாங்களா? பாப்பா தூங்கிட்டு அயன் பண்ணவே இல்லைங்க. இருந்தாலும் பாவம் மன்னிச்சு விட்டுறலாம். வெறும் நாலு ஷர்ட் தான் அயன் பண்ணியிருக்காரு. மாமா சாப்பிட்லாமா?
ம் ம் எல்லாம் இது பண்ணி ஒயிட் ரைஸா?
ஒயிட் ரைஸ், நம்ம வீட்டு கறி குழம்பு.
வாங்க சாப்பிட்லாம்.
எப்படி இருக்குங்க?
பார்க்கறக்கு கறி குழம்பு மாதிரியே இருக்குடா.
சரி, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? இங்கே
அப்படியே கறி குழம்பு மாதிரியே இருக்கு.
நல்லா இருக்குங்களா? இல்லை உப்பு காரம்னா?
கரெக்டாக இருக்கு.
இப்போ நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
இருக்குமா?
நல்லா இருக்குங்க, கறி குழம்பு மாதிரியே இருக்குது. நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வேணா இது இதோட சாப்பிடு, சாப்பாடோட சாப்பிடு, அப்பதான் நல்லா இருக்கும்.
Thanks for வாட்சிங்.